Hi friends, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பொன்னாங்கண்ணி கீரை சாம்பார் தான் பண்ண போகிறோம். இந்த பொன்னாங்கண்ணி கீரை சாம்பாரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சாம்பார் பண்ணுறதுக்கு முதல்ல அடுப்பில் ஒரு குக்கர் வச்சு அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பை 2 முறை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 4 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 4 விசிலில் பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ கரண்டியை வச்சு நல்லா பருப்பை மசிச்சு விட்டுடலாம். பருப்பை நல்லா மசிச்சாச்சு. இப்போ பருப்பை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ பொன்னாங்கண்ணி கீரை பாதி கெட்டுலேருந்து காம்புலேருந்து கீரையை மட்டும் எடுத்துகிட்டு ஒரு 2 முறை வாஷ் பண்ணி கீரையை மட்டும் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், ஒரு 3 பல் பூண்டை தோலோட தட்டிட்டு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு 15 போல் சின்ன வெங்காயம், சின்ன சைஸில் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் எல்லாம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டு தக்காளியையும் நல்லா வதக்கிடலாம். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ குக்கரை கழுவிட்டு ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதித்து வேகிற வரைக்கும் ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 3 நிமிஷமாக நல்லா கொதித்து வெந்துட்டு இருக்கு. இப்போ இது கூட கீரையை சேர்த்துக்கலாம்.
கீரையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கீரை வெந்துருச்சு. இப்போ இது கூட சின்ன லெமன் சைஸ் புளியை ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுட்டு நல்லா கரைச்சி வடிகட்டி ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். புளிக்கரைசல் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 3 நிமிஷமாக நல்லா வெந்து சூப்பராக பொன்னாங்கண்ணி கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். 2 வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தாளிப்பு ரெடியாக இருக்குது. இப்போ தாளித்ததை சாம்பாரில் ஊற்றிடலாம். கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டிதான். ரொம்ப சத்தான பொன்னாங்கண்ணி கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதுபோல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.